Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ இதுக்கு குக்கர் எடுத்துக்கலாங்க. அதில் அரைக்கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ இதை நல்லா அலசிட்டு இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒன்று சேர்த்துருக்கேங்க, பெருசாக இருந்தங்காட்டி. நீங்கள் சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டு இதை வந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நாலு விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ இதை வந்து இந்த கரண்டியால் வச்சு நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதும் இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்லேயே அரைச்ச சாம்பார் பவுடருங்க. இதோட டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு கத்திரிக்காய் அதை சேர்த்துட்டு காய்கறிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு காய்கறி வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு முக்கால் வாசி வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு முக்கால் பாகம் அளவுக்கு காய்கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்னதாக எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதித்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம வேக வச்சுருந்த பருப்பை சேர்த்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல காய்கறிக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.